Devotional_shiva viewers அனைவருக்கும் வணக்கம். வீவர்ஸ், இன்று நம் பதிவில் பார்க்க இருப்பது தை திருநாளாம் பொங்கல் திருநாளை நாம் எப்படி சிறப்பாக கொண்டாடப் போகின்றோம் என்பதை பற்றிய பதிவுதான் பார்க்க இருக்கின்றோம். இயற்கை அன்னைக்கும் சூரிய பகவானுக்கும் நமக்காக காய் கனிகளை விளைவித்து தருகின்ற விவசாயிகளுக்கும் நன்றி செலுத்தும் ஒரு உன்னதமான ஒரு திருநாள் தான் இந்த தைப்பொங்கல் திருநாளாகும். இப்ப இந்த திருநாளை பார்த்தீங்கன்னா வருகின்ற 15ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026 வியாழக்கிழமை அன்று தை பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுகின்றது. இந்த திருநாளை நாம் பொங்கல் வைத்து சிறப்பாக கொண்டாடுவதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 7:45 8:45 வரைக்கும் இருக்கின்றது. அதன் பிறகு 10:30 மணிலிருந்து 11:30 மணி வரைக்கும் இந்த நேரம் பொங்கல் வைப்பதற்கு மிகவும் சிறப்பான நேரம் என்று சொல்லப்படுகின்றது. என்னதான் காலையில 7:45 நமக்கு பொங்கல் வைக்கிற நேரம் உகந்தது அப்படி சொன்னாலும் சரி, திரும்ப இந்த நல்ல நேரம் 10:30 மணில இருந்து ஆரம்பிக்குது அப்படி சொன்னாலும் சரி, பொங்கல் வைப்பதற்கு இந்த சிறப்பான நேரமாக இருந்தாலும் சரி, மிக மிக சிறப்பான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சூரியன் உதயமாகுது இல்லையா, காலை 6 மணி, அதுதான் ரொம்ப ரொம்ப சிறந்த நேரம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நேரத்துல சூரியன் உதயமாகும் பொழுது நாம் பொங்கலை வைத்து முடித்து படையல் போட்டோம் அப்படின்னா அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால அதிகாலை நேரம் 7:45 நல்ல நேரம், 10:30 மணில நல்ல நேரம் சொன்னாலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சூரியன் உதயமாகுது இல்லையா, அந்த நேரத்துல நம்ம பொங்கல் எல்லாம் செஞ்சு முடிச்சு படையல் போட்டு சூரிய பகவானை சேர்த்து நாம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு எல்லா வளமும் நலமும் சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும். அதனால நம்ம வேலைக்கு போறோம். இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஷிஃப்ட் பேசிஸ்ல வேலை செய்வாங்க, அவங்களுக்கு நேரம் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த மாதிரி 10:30 மணி 7:45 அந்த மாதிரி டைம்ல அவங்க பொங்கல் வச்சு வழிபாடு செய்யலாம். ஆனா வீட்டுல இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா சூரியன் உதயமாகுது இல்லையா, அந்த டைம்லயே அந்த 6 மணிக்கே படையல் போட்டு சூரிய பகவானையும் இயற்கையையும் வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்பவே சிறப்பு. இப்ப இந்த பொங்கல் பாத்தீங்கன்னா நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப இந்த பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம முன்னாடி நாளே பொங்கல் வருது இல்லையா, அதற்கு முன்னாடி நாளே நம்ம மார்க்கெட்டுக்கு போயிட்டு 2 பானை நீங்க வாங்கிட்டு வரணும் கண்டிப்பா. 2 பானை. அதுக்கப்புறம் ஒரு சிலர் வீட்டுல கேஸ் அடுப்புல பொங்கல் வச்சு வழிபாடு செய்யறாங்க. ஒரு சிலர் இந்த காலத்திலும் சரி அந்த விறகெல்லாம் எரித்து இயற்கை முறையில விறகு வச்சு செங்கற்கல்லாம் வச்சு அதுல வந்து பொங்கல் பானையை வச்சு வழிபாடும் செய்யறாங்க. அதனால நீங்க எந்த முறையை வேண்டுமானாலும் நீங்க வந்து தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அதனால நீங்க என்ன செய்யணும்னா முன்னாடி நாளே மார்க்கெட்டுக்கு போயிடுங்க. மார்க்கெட்டுக்கு போயிட்டு கண்டிப்பா நீங்க வந்து சர்க்கரை பொங்கல் மட்டும் செய்யக்கூடாது, அது கூட வெண்பொங்கலும் சேர்த்து நீங்க செய்யணும். அதனால 2 பானை உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க வந்து விற்க போறீங்க அந்த அளவுக்கு ஏற்றாற் போல 2 பானையை வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்துருங்க. அது கூடவே நீங்க வந்து கட்டையை வச்சு விறகு வச்சு அடுப்பெரிக்க போறீங்க அப்படின்னா நீங்க வந்து அந்த விறகு கூட நீங்க வாங்கிட்டு வரலாம். ஆனா 2 பானை வாங்கிட்டு வாங்க. அது கூட விறகு இருந்தா உங்களால விறகு வச்சு நான் செய்ய போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா விறகு கூட நீங்க வாங்கிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்க வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் இல்லையா? பொங்கல் செய்ய வேண்டிய என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதனால அதையும் நீங்க சேர்த்து வாங்கிட்டு வந்துருங்க. அது கூடவே காய்கறிகள் உங்களால முடிஞ்சா பழங்கள் அது கூட நீங்க வாங்கிட்டு வந்துருங்க. இப்ப நீங்க வந்து அதிகாலை 6 மணிக்கு நான் வந்து சூரிய பகவானுக்கு வந்து பொங்கல் வச்சு வழிபாடு செய்ய போறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா நீங்க வந்து காலையில அந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அதிகாலை அந்த 4 மணிக்கு நீங்க எழுந்துச்சுங்க. எழுஞ்சிட்டு இந்த பொங்கல் பானையெல்லாம் நீங்க என்ன செய்யணும்னா முன்னாடி நாளே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுடுங்க. காலையில நீங்க 4 மணிக்கு எழுந்திக்க போறீங்க. ஏன்னா நீங்க வந்து 6 மணிக்கு சூரிய பகவானுக்கு வந்து படையல் போட்டு வழிபாடு செய்ய போறீங்க இல்லையா? அப்ப நீங்க என்ன செய்யணும்னா அதிகாலை 4 மணிக்கு எழுச்சிடுங்க. எழுந்துச்சு நீங்க என்ன பண்ணா ஃபர்ஸ்ட் நீங்க செய்ய வேண்டிய முதலில் நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தை நாம வந்து ஆரம்பிக்கும் பொழுதும் ரொம்பவும் மங்களகரமா ஆரம்பிக்கணும். அதுவும் முதலில் பாத்தீங்கன்னா விநாயகரை வைத்து தான் நாம் பூஜையை தொடங்க வேண்டும். அதனால நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் தூள் அதை எடுத்துட்டு வந்து அதுல வந்து சின்னதா விநாயகர் மாதிரி பிடிச்சி முதல்ல ஒரு இலையில வச்சுடுங்க. அந்த விநாயகர் மாதிரி நீங்க பிடிக்கிறீங்க இல்லையா, சின்னதா ஒரு மலை சைஸ்ல உங்க கை அளவுக்கு புடிச்சு வச்சிடுங்க. வச்சுட்டு அந்த புடிச்சு வச்சிருக்க விநாயகருக்கு நீங்க என்ன செய்றீங்கன்னா ஒரு மாலை போடுங்க. மாலை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன குங்குமம் எடுத்து அந்த மஞ்சள் மேல வச்சிடுங்க. விநாயகரா நினைச்சுதான் நீங்க இந்த பூஜையை நீங்க தான் ஆரம்பிக்கிறீங்க. அதை வச்சுட்டு என்ன பண்ணீங்கன்னா ஒரு வாழை இலை போடுங்க. அந்த வாழை இலையில வந்து ஒரு கப்பு அரிசி, சின்னதா ஒரு துண்டு வெல்லம் வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நீங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க இல்லையா காய்கறிகள், மார்க்கெட்ல உங்களுக்கு கிடைக்கும் காய்கறி செட்டாவே உங்களுக்கு கொடுப்பாங்க பொங்கல் செய்வதற்கு அப்படின்னே சொல்லிட்டு உங்களுக்கு பூசணிக்காய், சர்க்கரை வள்ளி கிழங்கு, காய்கறிகள்ல ஒரு ஒரு காய்கறியா, ஒரு சிலர் 25 காய்கறி வைப்பாங்க, ஒரு சிலர் 11 காய்கறி, இந்த மாதிரி உங்கள் தேவைக்கு ஏற்றாற் போல காய்கறிகளையும் அந்த இலையில வச்சிடுங்க. இப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, மஞ்சள் விநாயகர் புடிச்சு வச்சிருக்கீங்க. அவருக்கு ஒரு சின்னதா மாலை போட்டுட்டு இலையில அழகா இந்த காய்கறிகள், அரிசி, வெல்லம், கொஞ்சம் பருப்பு இது எல்லாமே வச்சுட்டு முதல்ல அவர் வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செஞ்சுட்டு இந்த மாதிரி பொங்கல் நல்லபடியா செய்யணும், வீட்டுல எல்லாரும் சேமமா இருக்கணும், நல்லா இருக்கணும், எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அப்படின்னு முதல்ல அவரை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க அடுத்தது செய்ய வேண்டிய வேலை எப்படின்னா, அந்த மண் சட்டி வாங்கிட்டு வந்திருக்கீங்க இல்லையா, அந்த மண் சட்டிக்கு வந்து அழகா வந்து நீங்க மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு அந்த மண் சட்டிக்கு நீங்க என்ன செய்யணும்னா, மஞ்சள் கிழங்கு இருக்கும், அந்த மஞ்சள் கிழங்காலே ஃபர்ஸ்ட் கட்டிடுங்க. கட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்க வந்து இந்த பாத்திரத்தை அடுப்புலயே வைக்கணும். சரிங்களா? இப்ப நீங்க கேஸ் ஸ்டவ்ல தான் நான் செய்ய போறேன்னா, நீங்க அந்த மஞ்சள் கிழங்கை வந்து அழகா அந்த சட்டி மேல மண் சட்டியில கட்டிட்டு அதன் பிறகு நீங்க வந்து கேஸ் ஸ்டவ்லயோ இல்ல விறகு அடுப்பு வச்சு நான் செய்யறனாலும் சரி, அந்த விறகு அடுப்புலயும் நீங்க வச்சிடுங்க. வச்சுட்டு அதன் பிறகு நீங்க பொங்கல் எப்படி நீங்க உங்க வீட்டுல செய்வீங்களோ அதே மாதிரி தொடர்ந்து நீங்க அதுல தண்ணியை ஊத்தி வேற என்னென்ன பொங்கல் செய்வதற்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் செஞ்சு முடிங்க. அப்படி செஞ்சு முடிச்ச பிறகு அதன் பிறகு நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா, கரெக்டா இந்த சூரியன் உதயமாக போகுது இல்லையா 6 மணிக்கு, அதனால நீங்க 4 மணிக்கு ஏஞ்சிட்டீங்கன்னா கரெக்டா 6 மணிக்குள்ள அந்த பொங்கல் வேலை எல்லாமே நீங்க முடிச்சிருவீங்க. முடிச்ச பிறகு முதல்ல நீங்க என்ன செய்றீங்கன்னா, ஒரு வாழை இலை எடுத்துட்டு அதுல நீங்க செஞ்சிருக்கீங்க இல்லையா சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், இதை அது மேல வச்சுட்டு கூட காய்கறிகள் எல்லாமே வச்சுட்டு தேங்காய் உடைச்சி கற்பூரம் கொளுத்தி அழகா அந்த சூரியன் உதயமாகும் பொழுது சூரிய பகவான் முன்னாடி போயிட்டு, சூரிய பகவானே இதெல்லாம் ஏத்துக்கோங்கப்பா, இந்த வருடம் முழுவதுமே எங்க வீட்டுல வந்து பசி பஞ்சம் பட்டினி எதுவுமே வரவே கூடாது, எந்த ஒரு தட்டுப்பாடும் உணவு பற்றாக்குறை வரவே கூடாது, என்னைக்குமே நம்ம வீட்டுல வந்து தானியங்கள், அரிசி, பருப்பு வகைகள் இப்படி எல்லா விஷயங்களுமே குறையற்று எங்க வீட்டுல கிடைக்கணும் அப்படின்னு சூரிய பகவான ஆத்மார்த்தமா வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த முறையை நீங்கள் தொடர்ந்து செய்து இந்த வருடத்திற்கான பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடுங்கள். Devotional_shiva YouTube channel சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.